அப்புறம் கொஞ்ச நாள் முன்னால் வந்து இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மேடம். அது விழும்போது லைட்டாக அந்த பல்லெல்லாம் வந்து லைட்டாக வந்து ஏற்கனவே ஆடிட்டு இருந்துச்சு. உடனே வந்துட்டு டென்டிஸ்ட் போவாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த போன் குறைஞ்சிருச்சு, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
இம்ப்ளான்ட்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது ரொம்ப பரவாயில்ல. நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனால் எளிமையான முறையில் கரெக்டாக ஈஸியாக பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பண்ணதே எனக்கு தெரியல, வலியெல்லாம் தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா தெரியல.
ம்.
அது ரெண்டு நாளில் வேறு சரியா ஒரே நாளில் வந்து அந்த மெடிசன் சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த வலியெல்லாம் இல்லை, அந்த வலியே இல்லை, எதுவுமே இல்லை.
இல்ல. அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புருஷோத்தம் சார் இருக்காரு. சார் வந்து சென்னை கேளம்பாக்கத்துல இருந்து வந்திருக்காரு. அவர் ஆறு மாசத்துக்கு முன்னால் நம்ம கிளினிக் வந்தாங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா ஈறு பிரச்சனை தாங்க. அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனை முன்னால அவர் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்தும் போது அவருக்கு ஆல்ரெடி ஈறு பிரச்சனை இருந்ததுனால ஒவ்வொரு பல்ல ஆடி விழ ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிட்ட வரும்போது ரொம்பவே பல்லெல்லாமே ரொம்ப ஆடிட்டு இருந்தது. நிறைய பல்லு அவர் இழந்துட்டு இருந்தாரு. ஒரு இடத்துல டென்டல் கிளினிக் போயிட்டு அவர் கேட்கும் போது உங்களுக்கு போன் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கு, உங்களுக்கு டென்டல் இம்ப்ளான்ஸே பண்ண முடியாது, ரிமூவல் டென்டர்ஸ் இருக்கிற பல்லு எடுத்துட்டு ரிமூவல் டென்டர்ஸ் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா நம்ம யூடியூப் பார்த்து வந்தாங்க. நம்ம அவங்களுக்கு வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது உண்மைதாங்க, அவருக்கு போன் நல்லாவே குறைஞ்சிருந்தது. அவருக்கு அப்புறமா நம்ம மேலே தாடையிலையும் கீழே தாடையிலையும் டைட்டானியம் பார் ஃபிக்ஸ் பண்றதுனால அவருக்கு எந்த விதமான ஜைகோமா இம்ப்ளான்ட்டோ இல்ல ரிமூவல் டென்டர்ஸோ பண்ண முடியாதோ அப்படிலாம் எதுவும் இல்லாம நம்ம ஆறு நாள்ல அவருக்கு நம்ம டெம்பரரி பல்லு, அதாவது ப்ரொவிஷனல் டீத்து கொடுத்துட்டோம். முன்னால அவர் ஆக்சிடென்ட் ஆகி இப்போ ஆறு மாசம் கழிச்சு வந்து அவர் டியூரபிள் டீத்து மாத்திக்கிட்டாரு. அவர் இந்த ஆறு மாசம் அவர் என்ன சாப்பிட்டாரு, அவர் ஆனா ரொம்ப பயம் அவருக்கு. அவங்க மனைவி தான் கூட வந்திருந்தாங்க. ரொம்ப பயம் அவருக்கு, இன்ஜெக்ஷன் போடுவாங்களா, வலிக்குமா மேடமான்ட்டு இதுதான் கேட்டுட்டு இருந்தாரு. அப்போ ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது அப்படின்னு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க சார்.
அப்புறம் கொஞ்ச நாள் முன்னால் வந்து இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மேடம். அது விழும்போது லைட்டாக அந்த பல்லெல்லாம் வந்து லைட்டாக வந்து ஏற்கனவே ஆடிட்டு இருந்துச்சு. உடனே வந்துட்டு டென்டிஸ்ட் போவாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த போன் குறைஞ்சிருச்சு, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
இம்ப்ளான்ட்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் வந்து மேம் கிட்ட வந்துட்டாங்க. யூடியூப் பார்த்து தான் வந்தேன். அப்புறம் மேம் கிட்ட வந்த பிறகு பார்த்துட்டு அவர் அவங்க பார்த்து செக் பண்ணாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அது உண்மையாலுமே குறைஞ்சிதான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இது பண்ண முடியுமான்னு கேட்டேன். ஆனால் வந்து கண்டிப்பாக பண்ண பண்ணலான்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த டைமில். பரவாயில்ல, பரவ மறுபடியும் நம்மளுக்கு இருந்த பல்லு திருப்பி வேலைக்கு போகிற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எழுதி டாக்டர்கிட்ட அனுப்பிச்ச பிறகு அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது ரொம்ப பரவாயில்ல. நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனால் எளிமையான முறையில் கரெக்டாக ஈஸியாக பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பண்ணதே எனக்கு தெரியல, வலி எல்லாம் தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த பல்லு கொடுத்தாங்க. கொஞ்சம் ஆறு மாதத்துக்கு கழிச்சு இப்போ நல்ல நிரந்தரமான ஒரு பல்லை கொடுத்துருக்கேன். ரொம்ப
இந்த ஆறு மாசத்துல என்னென்ன சாப்பிட்டீங்க சார்?
இந்த ஆறு மாதம் எல்லாமே நான் இட்லி எல்லாமே சாப்பிடணும்.
எல்லாமே சாப்பிட்டீங்க. ஓகே, கடினமான பொருள் எல்லாமே கடிச்சு சாப்பிட்டீங்களா?
ரொம்ப கடினமான பொருளாக சாப்பிடணும், மீடியமான பொருளாக சாப்பிடணும். இப்போ இப்போ எப்படி சாப்பிடலாம்?
இப்ப சாப்பிடலாம். இப்ப நீங்க நிரந்தர பற்கள் மாத்துனதுக்கு அப்புறமா நீங்க எல்லாமே தாராளமா சாப்பிடலாம், ஒண்ணும் இல்லை. சரிங்களா? உங்களுக்கு வலிக்கு பயந்தீங்க இல்லையா? அப்போ சிகிச்சை அப்போ நீங்க பயந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
இல்லை, அது போல எதுவும்
வலி வலி எந்த அளவுக்கு இருந்தது சார்?
அந்த அளவுக்கு அது ஒன்று அந்த அளவுக்கு தெரியல. அது ரெண்டு நாளில் வேறு சரியா ஒரே நாளில் வந்து அந்த மெடிசன் சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த வலியெல்லாம் இல்லை, அந்த வலியே இல்லை, எதுவுமே இல்லை, நார்மலாக தான்
இல்ல. நிறைய பேர் வந்து இம்ப்ளான்ட்டுக்கு பயப்படுறாங்க இல்லைங்களா? உங்களோட ஆலோசனை என்ன?
இன்னும் தாராளமாக பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்கிற மாரி ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். மாஸ்க் போட்டு நானே இருந்தால் சுற்றிட்டு இருந்தேன்.
ம்.
அது பயந்துட்டு தான் பண்ணாத, சரி போகக்கூடாது ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகலான்னு பார்த்தேன். அது இருக்க இருக்க ப்ராப்ளம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. அதுக்கு ரொம்ப பாதிப்பு நமக்கு தான் அதிகமாகும், செலவு அதிகமாகும். அது பரவாயில்ல, நீங்களும் கூட இருக்கிறதுனால ஒரு வரப்பிரசாதமாக செஞ்சு விட்றீங்க. ரொம்ப இதுவாக சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.